நீங்கெல்லாம் அரசு துறையில தான் வேலை செய்றீங்களா? யாரு சொத்தை யாரு ஏல விடுறது? கோர்ட் உத்தரவுனா எப்படி வேணாலும் இருக்கலாமா? கலைமகள் சபா சொத்துக்களை கண்டுபிடிக்க முடியவில்லை, காண முடியவில்லை. இதுல இப்படி முழு தொகையை வாங்கினவங்க எல்லாம் நிறைய வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல அரசாங்கம் எடுத்த பிறகு.
குரலற்றவன் குரல் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட கலந்துரையாட வந்திருப்பவர் சமூக ஆர்வலரும் கலைமகள் சபாவின் உறுப்பினருமான திரு பழனியப்பன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன கருத்து பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கிறீங்க?
கலைமகள் சபா உறுப்பினர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சம்பந்தமாக அது பேச வந்திருக்கேன்.
அந்த கலைமகள் சபான்னா எப்போ ஆரம்பிச்சது, எப்படி யாரால் துவங்கப்பட்டது, என்ன ஆச்சு?
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனமானது தொண்ணூத்தெட்டு வரை பதினாலு வருடங்களாக சபா நிறுவனர் ஜான் என்பவர் நன்றாகத்தான் நடத்தி கொண்டு வந்தார். ஏதோ சில புகார்களின் அடிப்படையில் தொண்ணூத்தி ஒன்பதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அரசு அந்த புகாரின் அடிப்படையில் சபாவை கலைத்துவிட்டு அரசாங்கம் கையில் எடுத்துக்கொண்டது. தொண்ணூத்தி ஒன்பதில் சபாவை கையில் எடுத்த அரசாங்கம் இன்று இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தி ஏழு வருடமாக இந்த சபா சொத்துக்களை வளர்ந்துள்ள நிலையில் கையில் வைத்துக் கொண்டு இந்த லட்சக்கணக்கான உறுப்பினர்களின் சொத்தை பிரித்து கொடுக்காமல் இருப்பது சரியல்ல. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் பேர் உறுப்பினர்கள் இருக்கலாம். அதில் லட்சக்கணக்கான உறுப்பினர்கள், அதாவது ஒரு லட்சம் பேருக்கு பக்கம் இறந்து விட்டதாக தகவல் தெரிய வருகிறது. இந்த நாலு லட்சம் பேர்த்துல அந்த கடைசி காலகட்டங்களில் லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் பணம் செலுத்தி வந்தனர். மாசம் நூறு ரூபாய் வீதம் மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் என்ற வகையில் மாசம் நூறு ரூபா நூறு ரூபாய் வீதம் அவங்க ஆரம்பத்துல முப்பத்தாறு மாசம் கட்டினாங்க, அடுத்து நாற்பத்தஞ்சு மாசம் கட்டினாங்க, படிச்சல அறுபது மாசம் பண்ணாங்க. இப்படி கட்டிக்கிட்டு இருந்தவங்க வந்து ரெண்டு லட்சம் பேர் பகுதி தொகையை செலுத்தி இருப்பாங்க. அப்படி செலுத்திக்கிட்டு இருக்கும்போது தொண்ணூத்தி ஒன்பதுல சபா வந்து முடக்கப்படும் போது அதுக்கு மேல அவங்களால பணம் கட்ட வாய்ப்பு இல்லை. இதுக்கு அவர்கள் பொறுப்பு இல்லை. அவர்கள் ஆரம்பத்தில் கட்டும்போது இந்த சபா நிறுவனத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறில் இருபது வருட ஸ்கீம்ல வந்து பின்னாடி நமக்கு ரெண்டு லட்சம் பெருமான ரெண்டு சென்ட் இடம் கிடைக்கும் என்பதாக அது சமயத்துக்கு தகுந்த மாதிரி பைலாவில் வந்து அந்த இடம் கடைசியாக ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வீதம் ரெண்டு ரெண்டு மனை காலி மனை என்பதாக அந்த பைலாவில் உள்ளது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு உறுப்பினருக்கும் மூவாயிரத்தி அறுநூறு சதுரடி கிடைக்க வேண்டும். இதில் பணம் முழுவதும் கட்டி முடித்தவர்களுக்கு சபாவானது சான்றுகள் கொடுத்து விடுகிறது, இந்த சர்டிபிகேட் ஆச்சுங்களா. இப்படி நானும் வந்து தொண்ணூத்தஞ்சுலயே முழு பணம் செலுத்தி சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கிறேன். என் குடும்பத்துல அஞ்சு பேரு, அஞ்சு பேர்த்துக்கு வீட்டுல வந்து ஒரு முப்பத்தாறு தவணை பேர்ல ஒரு முப்பது தவணை கட்டியிருக்காங்க. ஒரு அஞ்சு தவணை தான் பாக்கி. அப்போ அந்த அஞ்சு தவணை நீங்க வாங்காததுக்கு நான் ஏன் அந்த இடத்த விடுவானே? இப்படி குழந்தைங்க வந்து ஒரு பாதி தவணைகள் செலுத்தி இருப்பாங்க, நீங்க வாங்கல, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அதே சமயத்துல இப்படி முழு தொகையை வாங்கினவங்கெல்லாம் நிறைய பேரை ஆக மொத்தம் பணம் செலுத்திருக்கவங்க நிறைய பேரை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்து சமயங்கள்ல கலைமகள் சபா உறுப்பினர்கள் பணம் செலுத்தியவர்கள் பணம் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி நிறைய பேர் வந்த வகையில நீங்க என்ன பண்ணீங்க, நாற்பது சதவீதம் கொடுத்து கட்டின பணத்துல இருபது வருஷம் கழிச்சு நாற்பது சதவீதம் கொடுத்து அப்படிங்கிறது வந்து ஒரு ஐயாயிரம் கட்டிதானே அவனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து இது சரியா? எப்படி நியாயமாகும்? ஐயாயிரம் கட்டியிருக்கிறான், அவன் ரெண்டாயிரத்தி ஆறுல அவனுக்கு வந்து ரெண்டு சென்ட் இடம் கிடைக்குது அப்படின்னா, அந்த காலிமனை கிடைக்குது அப்படிங்கிற போது நீங்க பாட்டுக்கு பத்து வருஷம் கழிச்சுக்கிற போது அவங்க எல்லாம் இரடா சபா மூடிட்டாங்களேன்னு நினைச்சுக்கிட்டு கிடைச்சா போதுமே நீங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆக பகுதி தவணைகள் செலுத்தியவர்களும் நாற்பது பர்சன்ட் வாங்கியவர்களுக்கும் நீங்கள் முழு ரெண்டு மனை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னாக்க இதை வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல அரசாங்கம் எடுத்த பிறகு அவரை புகாரின் பேரில் ஜெயிலில் அடைத்து வெளியில் வந்த பிறகு அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டதாக எனக்கு தகவல் தெரிய வருகிறது. இந்த நிலையில் சபாவின் முழு பொறுப்பும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டது வணிக வரித்துறையானது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உத்தரவு மூலம் தெரிந்து கொண்டேன். அப்படி எடுத்த வணிக வரித்துறையானது ரெண்டு ரிசீவர்களை நியமித்து தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து ரிசீவர்களை நியமித்து இருபத்தொன்னு அந்த ஹைகோர்ட் உத்தரவு வரும் வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருடமாக அந்த ரிசீவர்கள் இந்த சபா நிர்வாகத்தை நிறுவி வந்தார்கள். அந்த வகையில் சபாவை தொண்ணூத்தி ஒன்பதில் கையகப்படுத்தப்படும் போது சபாவுடைய கையிருப்பு தொகையானது தொண்ணூத்தி நாலு கோடி.
அப்பவே பெரிய பெரிய நகரங்களில் கட்டிடங்கள் ஏராளம். அது இப்போது அந்த நவம்பர் இருபத்தி ஒண்ணு தீர்ப்புல ஒரு நாற்பது கட்டிடம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப இருக்கிற இடம் வந்து அந்த ஏற்கனவே உள்ள இருபத்தி மூணு வருஷம் பயன்படுத்தின ரிசீவர்கள் வந்து எட்நூத்தி எழுபது ஏக்கராவே கோர்ட் அனுமதியின் பேர்லயே வித்ததாக தகவல். அந்த வித்த பணமெல்லாம் என்னாச்சு? ஏன் வரவு செலவு கணக்கு உறுப்பினர்களுக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க? நானே ஒரு ரெண்டு ஆர்டிஐ தபால் எழுதி போட்டிருக்கிறேனே, இது வரைக்கும் பதில் தரவில்லையே. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு தபால் லாஸ்டா வந்தது. ஆமா, தனி அலுவலர் தான், ஐஏஎஸ் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அனுப்பியிருக்கார். பொது தகவல் அனுப்பியிருக்கார், அவர் அனுமதியோடு தானே. என்ன கொடுத்திருக்கிறார்? சபா அலுவலகத்துக்கு பொது தகவல் அலுவலர் இல்லை என்பதாக. நான் கேட்கிறேன், நீங்கெல்லாம் அரசு துறையில தான் வேலை செய்றீங்களா, இல்ல பொதுத்துறையில வேலை செய்றீங்களா? அரசு துறையில இருந்துகிட்டு அரசு துறை ஒரு பொதுத்துறையுடைய நிறுவனத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, உங்க கையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதனுடைய கேட்ட தகவல் கொடுக்கணும். அப்ப நீங்க வந்து அதுக்கு வந்து பொது தகவல் இல்லைன்னு ஒரு கடிதம் கொடுக்குறீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இத்தனை வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏதாவது வந்து உறுப்பினர்களுக்கு தகவல் கொடுத்துருக்கிறீங்களா? நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேனே, இருபத்தொன்னு தீர்ப்புக்கு அப்புறம் தனி அலுவலரானவர் சபா உறுப்பினர்கள் கூட்டத்தை தமிழ்நாடு அளவில் மண்டலங்கள் வாரியாக கூட்ட வேண்டும். சென்னையில கூட்டினீங்கன்னாக்க எப்படி தூரத்துல இருக்கிறவங்களாம் வருவாங்க? பக்கத்துல ஒரு நாலு மாவட்டங்கள் சேர்ந்து சேர்ந்து ஒரு அஞ்சாறு மண்டலங்களா பிரிச்சு ஒவ்வொரு வாரத்துக்கு நீங்க ஒரு ஆள் ஒரு நபர், உங்களால செய்ய முடியாது, பொறுப்புல இருந்துகிட்டு இதையும் பார்க்க முடியாது. இதுக்கு ரெண்டு ரிசீவருடைய ரிசீவர் எல்லாம் வந்து சரியா இருக்காதுங்க ஐயா. ஐந்து பேர் கொண்ட ரிசீவர் குழு வேண்டும், அவசியம் அவசியம் அவசியம். இதைத்தான் நான் வந்து தனி அலுவலரானவர் உறுப்பினர் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும், ஐந்து பேர் கொண்ட ரிசீவர் குழு நீதிமன்றத்தால் நியமனம் வேண்டும் என்றும், மூன்றாவதாக அந்த டி நகர் சபா அலுவலகத்தில் அது உறுப்பினர்களுடைய சொத்து அல்லவா, அங்க வெளியால் உட்கார்ந்து சரியல்ல, உறுப்பினர்கள் அங்கு பணிபுரிய வேண்டும். இது மூணாவது பாயிண்ட். இது எல்லாமே இந்த அஞ்சு பேர் ரிசீவர் குழு, ரிசீவர் குழுல அஞ்சு பேர் கொண்ட ரிசீவர் குழுல அவங்களுக்கு பவர் கொடுத்தீங்கன்னா அவங்க அனைத்து மாவட்டங்களில் உள்ள சபா சொத்துக்களை ஈஸியாக கண்டுபிடிக்க விட முடியும், வழிவகை உண்டு. ஆச்சுங்களா? அப்போ இந்த மூணு பாயிண்ட்டும் பாத்தீங்கன்னாக்க அதை வந்து நாலாவது பாயிண்டா வந்து இது வந்து ஒரு அரசு உயர் அதிகாரியின் தலைமையின் கீழேயே செயல்படலாமே.
செயல்படலாமே. இதைத்தானே நாங்க வந்து பிரேயரா கேட்கிறோம். ஏன் இந்த வழக்கறிஞர் அதை வாங்கி தரவில்லை? என்ன பிரேயர் கொடுத்திருக்காங்க கருப்பண்ணன்? கோவை சக்தி என்ன பிரேயர் கொடுத்திருக்கா? அது வழக்கு தொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த கலைமகள் சபா உறுப்பினர்கள் பாதுகாப்பு சங்கம் என்பது கோவை சக்தி தலைவர் என்பவர் வழக்கு தொடுத்த வகையில் அது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் பதினாறு வருஷம் என்ன நடந்தது? என்னத்துக்கு இவ்வளவு காலதாமதம்? இருபத்தொன்னுல வருதுங்க ஒரு தீர்ப்பு. அதுக்கப்புறம் தான் உறுப்பினர் எல்லாம் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் சரி நரி தின்ன கோழியாத்தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஒன்றரை லட்சம் பேத்துக்கு தானே தெரிஞ்சு போய் ஏதோ நாற்பது சதவீதம் வாங்கியிருக்காங்க. தெரியாதவங்க இன்னும் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்களே, எந்த தொகையும் வாங்காதவங்க இன்னும் ஒரு லட்சம் பேர் இருக்காங்களே. ஒரு லட்சம் பேர் கூட தேர மாட்டாங்க. அது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டினாதான் தெரியும். உறுப்பினர் கூட்டம் என்பது சங்கம் என்பது வசதி இல்லை. உறுப்பினர் கூட்டத்தை தனி அலுவலர் தான் கூட்ட வேண்டும். சபா நிர்வாகம் எங்க போனா அங்க இருக்கு. ஏன் கூட்டத்துக்கு என்ன கூட்டுங்க? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உறுப்பினர் விவரம் இப்ப இருக்கிறவங்களுக்கு அந்த விவரம் வந்து நிறைய மாறுதல் இருக்கும் இல்ல, தெரிஞ்சுக்கலாம் இல்ல, சரியான உண்மை கணக்கெடுப்பு விவரம் தெரிஞ்சுக்கலாமே. நீ எடுத்து அது மாதிரி இப்ப யாரெல்லாம் வந்திருக்காங்க இருக்காங்க கேக்குறாங்க, அவ யாருமே பணம் வாங்காதவங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு இடத்த பிரிச்சு கொடுங்க அந்தந்த மாவட்டத்துல. நீங்க எதுக்கு டெண்டர் மூலியமா ஏலம் விடுறேன்னு சொல்றீங்க? யாரு சொத்தை யாரு ஏலம் விடுறது? எதுக்காக எங்க சொத்தை நீங்க ஏலம் விடுறீங்க? எங்க அனுமதி இல்லாம எங்களுக்கு தெரியாம? கோர்ட் உத்தரவுனா எப்படி வேணாலும் இருக்கலாமா? இது என்ன நியாயம்? அப்ப என்ன நடக்குது? சங்க தலைவர், வழக்கறிஞர், நீதிமன்றம், தனி அலுவலர், இதெல்லாம் நியாயம் இல்லையே. லட்சக்கணக்கான பேர் வேறு உரிமை இருக்குல்ல, நான் எங்களுக்கெல்லாம் பங்கு இருக்குல்ல, உரிமை இருக்குல்ல தனி அலுவலருக்கு. இந்த என்னவெல்லாம் டைரக்ஷன் வருதோ, கோர்ட்டு டைரக்ஷன் வருதோ, அதுக்கெல்லாம் நான் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சு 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 கடிதம் எழுதியிருக்கிறேன். நீதிமன்றம், தனி அலுவலர், வருவாய்த்துறை, வழக்கறிஞரும் கூட. கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்ததே ஒரு தகவல், பேரிடி உறுப்பினர்களுக்கு என்ன சொல்லி வருது பத்திரிகை செய்தியில? கலைமகள் சபா சொத்துக்களை கண்டுபிடிக்க முடியவில்லை, காண முடியவில்லை. அப்ப என்ன அர்த்தம் அந்த வார்த்தைக்கு? அது எப்படி போயிடும்? இத்தனாயிரம் ஏக்கரா பதிவுத்துறையில பதிஞ்சிருக்கிறது எப்படி காணாது போயிடும்? ஏன் கண்டுபிடிக்க முடியல? அப்ப அவங்களுடைய வேலை அவ்வளவுதான். சோ தண்ட சம்பளம், விஓ, சர்வேயரு, தாசில்தார் போனா கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிக்கலாம். மாவட்ட பதிவுத்துறைக்கு இந்த ரிசீவர் மூலியமா வந்து மேற்பார்வை கண்காணிப்பு செய்யும் போது இதை ஈஸியா செய்யலாம். யாரெல்லாம் தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சுல வித்தாங்களோ பல ஒன்னா நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் கலைமகள் சபா உறுப்பினர் அப்படின்னு சொல்லி வாங்குது ரெண்டாம் நம்பர். அப்போ ஒன்னாம் நம்பர் இருந்து ரெண்டாம் நம்பர் வாங்கி இருக்கிற சொத்து தான் இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு ஏக்கரா. அப்போ அந்த ரெண்டாம் நம்பர் கையெழுத்து இல்லாம மூணாம் நம்பருக்கெல்லாம் போயிருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாம் நம்பர் தான் செயல்பாடு இல்லையே, அரசாங்கம் எடுத்துக்கிச்சே. அவர் பிரிச்சு கொடுக்காத முன்னாடியே தான் தொண்ணூத்தி ஒன்பதுல அரசாங்கம் எடுத்து இன்ன வரைக்குமே அப்ப ரெண்டாம் நம்பர் அப்படியே அட்ரஸ் இல்லாம இருக்கு. அப்ப என்ன ஒன்னாம் நம்பர் சில வேற மாதிரி தவறுகள், ரெண்டாம் நம்பர் கையெழுத்து இல்லாம அதுக்கான பட்டா வாங்கி மூணாம் நம்பருக்கு வச்சிருக்கான். இதெல்லாம் நிறைய இருக்கிறது தெரிய வருது. எப்படி வந்து இந்த மாதிரி அரசாங்கம் தவறு பண்ணும்? வருவாய்த்துறை அல்லது பதிவுத்துறை செஞ்சிருக்கு இல்ல. இன்னைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ஏக்கராவில் இன்னைக்கு எவ்வளவு இருக்குது காமிக்கிற பார்க்கலாம். ஈரோட்டில் கேட்டேன் கலெக்டர்கிட்ட, ஒரு நாலஞ்சு இடம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிய வருது, படுது. ஆனா ரெண்டே இடத்துல இருந்து தான் காமிக்கிறார். ரெண்டே இடம் மட்டும்தான், அம்மாப்பேட்டை சத்தியமங்கலம் பக்கம் ரெண்டே இடத்தான் காமிக்கிறார். ஒரு ஐம்பது ஏக்கரா மட்டும்தான் காமிக்கிறார். இன்னும் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சொத்துக்கள் மறைக்கப்படுவதாக தெரிய வருகிறது. இது நியாயமா? நாங்கள் ஒரு குழுவாக தயாராகிவிட்டோம். ஆக நாங்கள் கேட்கும்படி எங்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும். இந்த பன்னெண்டாயிரம் ஏக்கரா நிலமாகட்டும் பதிமூணாயிரம் ஏக்கரா நிலமாகட்டும் இன்று சொத்து மதிப்பு மிக மிக உயர்ந்துள்ளது. இதை முழுமையாக உறுப்பினர்களுக்கு பிரித்து சொத்தாக பிரித்து தர வேண்டும் என்பதே எங்களுடைய குறிக்கோள். பணம் வேண்டாம், பண மதிப்பீடு வேண்டாம். சொத்து இருக்குல்ல பன்னெண்டாயிரம் ஏக்கரா, அங்கங்க பெரிய நகரங்கள்ல நாற்பது கட்டடம் இருக்குல்ல. இன்னைக்கு நான் டி நகர்ல விசாரிச்சாக்க அந்த கட்டடம் இருபது கோடி சாதாரணமா சொல்றாங்களே. அப்போ ஒரு கட்டடமானது பெரிய சிட்டி நகரங்கள்ல ஒரு இருபது கோடி அப்படி பார்த்தீங்கன்னா நாற்பது கட்டடத்துக்கு இன்னைக்கு வந்து ரெண்டாங்க எட்டு எட்நூறு கோடி ஆச்சு. சபாவை தொண்ணூத்தி ஒன்பதுல கையகப்படுத்தும் போது சபாவுடைய பணம் இருப்பு நூறு கோடி. இன்னைக்கு எத்தனை மாசம் எத்தனை வருஷம்? தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ஏழு வருஷம். இன்னைக்கு இந்த இருபத்தஞ்சு வருஷமா அந்த நூறு கோடிக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், வரவு செலவு? நான் கேட்டேன்ல, ஏன் பதில் கொடுக்கல?
கிடையாது, கொடுக்கவில்லை. இதுதான் எங்களுக்கு மன வருத்தம். எனவே இவ்வளவு நாள் ஆனவருக்காவது எங்களுக்கு உறுப்பினர்களுக்கு சேர வேண்டிய இந்த சொத்துக்களை இந்த நிர்வாகம், தனி அலுவலரும் சரி அரசாங்கமும் சரி, தயவு செஞ்சு பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய பணிவான வேண்டுகோள். உறுப்பினர் சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசாங்கத்தையும் வருவாய்த்துறையும் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையின் சார்ந்த தனி அலுவலரும் நீதிமன்றமும் வழக்கறிஞரும் சேர்ந்து தயவு செஞ்சு உறுப்பினர்களுடைய சொத்தை தயவு செஞ்சு சபா பைலாப்படி ஆயிரத்தி எட்நூறு பெரு ஆயிரத்தி எட்நூறு இன்டு ரெண்டு மூவாயிரத்தி அறுநூறு சதுரடி அனைவருக்கும் சமமாக கொடுக்க வேண்டும் என்பது எனது கனிவான வேண்டுகோள். உறுப்பினர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைய கருத்துக்களை பதிவிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
நேயர்களே, மீண்டும் ஒரு குரலற்றவன் குரலாக நாம் ஒலிப்போம். நீங்களும் குரலற்றவன் குரலாக தாருங்கள்.
ஒலிக்க ஆதரவு.
நன்றி, வணக்கம்.